என்னுடை வஞ்சக இயற்கை யாவையும் பொன்னுடை விடைநோய் பொறுத்து கொண்டு நின் தன்னுடை அன்பர்தம் சங்கம் சார்ந்து நான் நின்னுடை புகழ்தனை நிகழ்த்த செய்கவே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. வள்ளற்பெருமான் மந்திரங்களுக்கு எவ்வளவு முதன்மைத்துவம் கொடுக்கின்றார் என்பதை இனிவரும் பதிவுகள் நமக்கு நன்கு புரிய வைக்கும். மந்திரங்கள் நமது விதியை மாற்றும், வாழ்வை மாற்றும், குணத்தை மாற்றும், சொல்லை மாற்றும், செயலை மாற்றும், தன் நம்பிக்கையை ஊட்டும், நோயை நீக்கும், தீமையை போக்கும், ஒழுக்கத்தை கொடுக்கும், முயற்சியை பெருக்கும், வாழ்வை உயர்த்தும். என்னால் இது முடியவில்லை, என்னால் இதிலிருந்து மீள இயலவில்லை, என்னால் இதை விட முடியவில்லை என்று கூறுபவர்களுக்கு மந்திரங்கள் சிறந்த மருந்து. முடியாததை முடித்து காட்டும் வல்லமை மந்திரங்களுக்கு உண்டு. வள்ளற்பெருமான் சொல்லாத மந்திரங்களே இல்லை எனலாம். தனது உபதேசங்களிலும் பாடல்களிலும் பல மந்திரங்களை விளக்கியிருக்கின்றார். நோய்க்கேற்ற மருந்து போல் குணத்திற்கேற்ற பல மந்திரங்களை உபதேசித்திருக்கின்றார். ஆங்கார நீக்கும் அகார உகாரமதாய் ஓங்காரமாய் அவற்றின் உட்பொருளாய் என்று ஓம் எனும் ஓங்கார மந்திரம் பற்றி பல பாடல்களிலும் தனது உபதேசங்களிலும் கூறியிருக்கின்றார் வள்ளற்பெருமான். தேங்குலாவு செங்கரும்பினும் இனிதாய் தித்தித்து அன்பர்தம் சித்தத்துள் ஊறி ஓங்கும் ஓம் சிவ சண்முக சிவ ஓம் ஓம் சிவாய என்று உன்னிதி மனனே என்று சண்முக சிவ என்ற மந்திரத்தை பல பாடல்களிலும் உபதேசித்திருக்கின்றார் வள்ளற்பெருமான். ஈர்ந்த நெஞ்சினர் இடந்தனிலிருந்தே இடர் கொண்டாய்.